புனர்ஜென்மம் அப்படிங்கிறது நம்ம நிறைய இடங்கள்ல நம்பப்படக்கூடிய ஒரு விஷயம். நிச்சயமாக மறுஜென்மம் அப்படிங்கிறது உண்டு. ஆத்மா பரமாத்மாவோடு கலப்பது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய சனாதன தர்மம் சொல்கிறது. இதைத்தான் மகாபாரதத்துல அர்ஜுனன் கிருஷ்ணனை பார்த்து கூறிய ஒரு வார்த்தையை நினைவு கூற வேண்டும். கிருஷ்ணா, உனக்கு அனைத்தும் தெரியும், ஆனால் எனக்கு உன்னை மட்டுமே தெரியும் அப்படின்னு சொல்லி முழுமையான சரணாகதி, அதுதான் ஆத்மா பரமாத்மாவோடு கலப்பது அப்படிங்கிறத சொல்றது. நிச்சயமாக சரீரத்திற்கு அழிவு உண்டு, ஆத்மாவிற்கு அழிவு இல்லை. இந்த ஆத்மா அப்படிங்கிறது அடுத்தடுத்த சரீரத்தை உருவாக்கி கொண்டே இருக்கும். நம்ம ஒரு சட்டை வாங்குறோம், அந்த சட்டை வீணா போச்சு அப்படின்னா அடுத்த சட்டையை போட்டுக்கிறோம், அடுத்த சட்டை வீணா போச்சுன்னா அதுக்கு அடுத்த சட்டையை போட்டுக்கிறோம். அதே போன்றதுதான் ஆன்மா அப்படிங்கிறதும். ஆன்மா அப்படிங்கிறத பார்க்க முடியாது. நம்ம இரவுல தூங்கிட்டு இருக்கோம், உயிர் இருக்கு, உடம்பு இருக்கு, ஆனா நம்ம என்ன பண்றோங்கிறது நமக்கே தெரியலையே. ஏன் அப்படின்னாக்கா நம்மளுடைய ஆன்மா அப்படிங்கிறது பிரபஞ்சத்துல டிராவல் ஆகிட்டே இருக்கும். மீண்டும் நம்ம சரீரத்துக்குள்ள வரும் பொழுதுதான் இந்த ஆன்மா பண்றதுதான் அனைத்து விதமான வேலைகளும். அதனாலதான் மருத்துவர்களேயே எந்த இடத்துல உயிர் இருக்குன்னு சொல்ல முடியல, நாம ஏன் இப்படி நடந்துக்கிறோன்றதையும் அவளால சொல்ல முடியல. இந்த ஆன்மாவிற்கு அழிவு கிடையாது. அதனால ஆன்மா புனரபி ஜனனம் புனரபி மரணம் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் சொன்னது. அந்த வார்த்தைக்கு இணங்க நிச்சயமாக ஒவ்வொருவருக்கும் பிராப்த கர்மா, பிராரப்த கர்மா, சஞ்சித கர்மா என்ற மூன்று விதமான கர்மாக்களின் விளைவாக அவர்களுக்கு மறுஜன்மம் என்பது சத்தியம்.